ஷாரோனின் ரோஜாவே, சீயோனின் ராஜாவே.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதித்து கர்த்தர் உயர்த்துவாராக. மீண்டுமாக இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை பார்க்க, உங்களோடு கூட இந்த வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ள தேவன் கொடுத்த அருமையான கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய தியானத்திற்குள்ளே கடந்து செல்லுவோம். எஸ்தரின் புஸ்தகம் ஒன்பது ஒன்று சொல்லுகிறது, ராஜாவின் வார்த்தையின்படியும் அவனுடைய கட்டளையின்படியும் செய்யப்படுகிறதற்கு ஆதார் மாதம் என்கிற பனிரெண்டாம் மாதம் பதிமூன்றாம் தேதியிலே யூதரின் பகைஞர் அவர்களை மேற்கொள்ளலாம் என்று நம்பினார்களே, அந்நாளில் தானே யூதரானவர்கள் தங்கள் பகைஞரை மேற்கொள்ளும்படிக்கு காரியம் மாறுதலாக முடிந்தது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான குடும்பத்தாரே, அருமையான பார்வையாளரே, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம் என்ன? உங்கள் காரியம் மாறுதலாக முடியும். ஆம், காரியத்தை கர்த்தர் மாறுதலாக முடித்து தருவார். பாருங்கள், அந்த நேரத்திலே அருமையான யூத ஜனங்களுக்கு நேரிட்ட பயங்கரமான சூழல், அதை மாற்றுவதற்கு எந்த ஒரு வழியும் இல்லாத நிலையிலே எல்லா ஜனங்களும், யூதர்களாயிருந்த எல்லா ஜனங்களும் அழுது புலம்பி அங்கே அவர்கள் தேவ சமூகத்திலே கிடந்ததாக வேதம் சொல்லுகிறது. இனி அவ்வளவுதான், இனி ஒன்றும் செய்ய முடியாது என்ற நிலையிலே அவர்கள் மிகவும் துக்கப்பட்டு வேதனையோடு கூட காணப்பட்ட அந்த நாளில்தானே கர்த்தர் காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணினார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, உங்கள் காரியம் முற்றி போய்விட்டதா? இனி இதில் ஒரு நம்பிக்கை இல்லை, இனி இதை கைவிட வேண்டியதுதான் என்று சொல்லி நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் புலம்ப வேண்டாம். அருமையான இஸ்ரேல் ஜனங்களுக்கு கடைசி நேரத்திலே காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணின தேவாதி தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். ஆண்டவர் அவர்களுடைய கண்ணீரை மாற்றினார், அவர்களுடைய பயத்தை மாற்றினார், அவர்களுடைய துக்கத்தை மாற்றினார். இனி வாழ வழியில்லை, நாம் யாவரும் மரித்து போவோம், நம் பிள்ளைகள் கூட மிஞ்சாது என்ற நிலையிலே கர்த்தர் காரியத்தை அருமையாக மாற பண்ணினார். இந்த நாளிலே கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிற சகோதரனே, கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிற சகோதரியே, வாலிப தம்பி, வாலிப தங்கச்சி, உங்க காரியத்தை ஆண்டவர் மாற்றி தருவார். அவர் மேல நீங்க நம்பிக்கை வைக்கணும். நான் அறிந்திருக்கிற இயேசு, நான் ஜெபித்திருக்கிற என் தேவனாகிய கர்த்தர் நிச்சயமா என் காரியத்தை மாறுதலா முடித்து தருவார் என்று சொல்லி நீங்கள் இந்த வேளையிலே நம்ப வேண்டும். ஏன் தெரியுமா? அவராலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. எஸ்தர் ஒன்பது ரெண்டு சொல்லுகிறது, யூதர் ஆகாசுவேரு ராஜாவின் சகல நாடுகளிலும் உள்ள பட்டணங்களிலே தங்களுக்கு பொல்லாப்பு வரப்பண்ண பார்த்திருந்தவர்கள் மேல் கை போட கூடிக்கொண்டார்கள். ஒருவரும் அவர்களுக்கு முன்பாக நிற்கக்கூடாதிருந்தது. அவர்களை பற்றிய சகல ஜனங்களுக்கும் பயம் உண்டாயிற்று. பார்த்தீங்களா? ஒரு தேதி, ஒரு நாட்கள், ஒரு சூழல், எல்லாரும் ஆயத்தமாயிருந்தார்கள். அழித்து ஒழித்து விட வேண்டும், ஒருவர் கூட மிஞ்சக்கூடாது, சிறு பிள்ளை என்றும் இரக்கம் காட்டக்கூடாது என்று ஒரு பொல்லாத சூழல். நினைக்கிறவர்கள் அவர்கள் மார்படைத்து இறந்து போகிற நிலைமைக்கு காரியம் அவர்கள் கையை விட்டு விலகி போயிருந்தது. ஆம் பிரியமானவர்களே, காரியம் உங்க கையை விட்டு ரொம்ப தூரம் போயிருச்சா? அழுது கொண்டே இருக்கிறீங்களா? தூக்கமில்லாம இருக்கிறீங்களா? ஜெபித்து ஜெபித்து உங்கள் கண்களெல்லாம் பூத்து போய்விட்டதா? கர்த்தர் இதோ சொல்லுகிறார், உன் காரியம் மாறுதலாக முடியும். நீ திரும்பவும் ஆறுதல் அடைவாய்.
நீ திரும்பவுமாக கட்டப்படுவாய். உன்னை இடித்தவர்களும் உன்னை கைவிட்டவர்களும் உன்னை துரத்தினவர்களும் இல்லாமல் போவார்கள். கர்த்தர் உங்கள் காரியங்களை எல்லாம் அற்புதமாக செய்து முடிப்பார். பாருங்கள், அந்த அந்நிய ஜனங்கள் மத்தியிலே எப்படியெல்லாம் நடக்கும் என்று அவர்கள் சந்தோஷப்பட்ட காலங்களிலே அந்த சந்தோஷத்தை அப்படியே தலைகீழாக மாற்றி அந்த ஜனங்களுக்கு இறங்கினார். அந்த தேவன் இன்றும் ஜீவிக்கிறார். ஆம், அவரால கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை. இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற சகோதரனே, நீங்க கண்ணீரை தொடச்சுக்கிடுங்க. உங்க துக்கத்தை விட்டு வெளியில வாங்க. ஆண்டவர் உங்களுக்கு நம்பிக்கை சொல்லுகிறார். இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற சகோதரியே, உங்க கண்ணீரை தொடச்சுக்கிடுங்க. ஆண்டவர் உங்க நம்பிக்கையா வருகிறார். உங்க காரியம் மாறுதலா முடிய போகுது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்கள், அந்த ஜனங்களுக்கு கர்த்தர் ஒரு பெரிய விடிவை ஏற்படுத்தினார். ஆண்டவர் எனக்கு என்ன விடிவை ஏற்படுத்துவார் என்று நீங்க நினைக்கிறீங்களா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன் வாழ்க்கையிலே தீமையை நன்மையாக மாற்றப் போகிறேன். உன் வாழ்க்கையிலே, குடும்பத்திலே நீ அனுபவித்த எல்லா தீமைகளையும் நான் நன்மையாக மாற்றப் போகிறேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஆம், வேத புஸ்தகத்திலே ஆதியாகமம் ஐம்பதாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை எடுத்து நீங்கள் வாசித்து பாருங்கள். ஆம், நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படி அதை நன்மையாக முடிய பண்ணினார். அருமையான தாசன் யோசேப்பை வெறுத்தார்கள், தகப்பனை விட்டு பிரித்தார்கள். அன்பு, தகப்பன் அன்பு இனி கிடைக்க கூடாது, அவனுக்கு இனி நம்மிடத்தில் சுதந்திரம் இல்லை, அவனுக்கு இரக்கம் காட்டாதீர்கள் என்று சொல்லி அவனை குழியிலே தூக்கி போட்டு இறுதியாக தன் இரத்தம் என்றும் பாராமல் தன் சகோதரன் என்றும் பாராமல் வெகு தீமை செய்து அவனை விற்று போட்டார்கள். ஆனால் தேவன் நடந்த எல்லா தீமைகளுக்கும் சரியாக பெரிய நன்மையை கர்த்தர் கட்டளையிட்டார். நீங்களோ தீமை செய்ய நினைத்தீர்கள், ஆண்டவரோ வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படி அதை நன்மையாக மாற பண்ணினார் என்று விசுவாசத்தோடு கூட யோசேப்பு சொல்லுகிறார். பிரியமானவர்களே, உங்க வீட்டுல உங்களுக்கு தீமையா செஞ்சிட்டாங்களா? உங்க குடும்பத்துல உங்களுக்கு தீமை செஞ்சிட்டாங்களா?
நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு தீமை செய்யறாங்களா? நீங்க நம்பின மனுஷங்க உங்களை தீமை செய்யறாங்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், நான் உனக்கு நன்மை செய்ய போறேன். என் தாசனாகிய யோசேப்புக்கு சகல காரியத்தையும் நன்மையா முடிய பண்ணின இல்லையா, அதே போல உனக்கும் நன்மை செய்வேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். இந்த சத்தத்தை கேட்டுக்கிட்டு இருக்கிற சகோதரி சகோதரனே, நீங்கள் காணப்போகிறீர்கள் உங்க வாழ்க்கையிலே தீமையை கர்த்தர் நன்மையாக முடிய பண்ண போகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகவே இப்பொழுதே கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இப்பொழுதே கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க. ஆண்டவர் செய்ய போகிற நன்மை பெரிதாக இருக்கும். இரண்டாவது என்ன? யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, ஆண்டவர் மாராவை அங்கே மதுரமாக கர்த்தர் மாற்றினார். கசப்பான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு ஒருவேளை ஏற்ற துணையாக அது இல்லாமல் இருக்கலாம். நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகள் நீங்கள் நினைத்தபடி அல்லாமல் தவறான பாதைகளிலே போய் கொண்டிருக்கலாம். உங்கள் வாழ்க்கை கசந்து இதற்கு மேலாக ஏன் வாழ வேண்டும் என்று சொல்லி நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கலாம். அதான் யாத்திராகம புஸ்தகம் பதினஞ்சு இருபத்தஞ்சு சொல்லுகிறது, மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். அப்பொழுது கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார். அதை அவன் தண்ணீரிலே போட்டவுடனே அது மதுரமான தண்ணீராய் மாறிற்று. அவர் அங்கே அவர்களுக்கு ஒரு நேமத்தையும் ஒரு நியாயத்தையும் கட்டளையிட்டு அங்கே அவர்களை சோதித்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு மரம் கசப்பான தண்ணீரை மதுரமாய் மாறிட்டு, அது என்ன மரம் என்று நீங்கள் யோசிக்கலாம். அது கர்த்தருக்கு வெளிச்சம். ஆனால் வேத பண்டிதர்களும் ஆவிக்குரிய பிரகாரமும் அது என்ன மரமாக இருந்திருக்கலாம் என்று யோசித்து அவர்கள் சொல்லுகிறார்கள், நம்முடைய வாழ்க்கையிலே சிலுவை மரம், இயேசுவினுடைய மரம், இயேசுவினுடைய சிலுவை மரம். அந்த சிலுவையை நோக்கி பார்க்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கசப்பு நீங்கி போகிறது, வேதனை நீங்கி போகிறது, வெறுத்த வாழ்க்கையெல்லாம் ஆசீர்வாதமான வாழ்க்கைக்கு நேராக கடந்து வருகிறார்கள். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், கசப்புக்குள்ளே இருக்கிற சகோதரனே, கண்ணீரிலே இருக்கிற சகோதரனே, குடும்பத்தை குறித்து வேதனையோடு கூட இனி என்ன செய்யலாம் என்று நீ புலம்பிக் கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அடிக்கப்பட்ட அவரை நீங்கள் நோக்கி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையிலே கசப்பு நீங்கி, கண்ணீர் நீங்கி, காயங்கள் நீங்கி நீங்கள் ஆசீர்வாதமாக மாறுவீர்கள். ஏனென்றால் தேவனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக மரித்து உயிர்த்து இன்றும் ஜீவனோடு கூட இருக்கிறார். இரண்டாவது, மூன்றாவது காரியம் என்ன தெரியுமா? கர்த்தர் உங்கள் சாபத்தை ஆசீர்வாதமாக மாற்றுவார். இன்றைக்கு அநேக குடும்பங்களிலே பிள்ளைகள் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஏன் எனக்கு இந்த பாடு? நான் ஒரு பாவமும் செய்யலையே, ஒரு அநியாயமும் செய்யலையே, எனக்கு ஏன் இப்படியெல்லாம் நடக்குது என்று சொல்லி. பிரியமானவர்களே, இதில் நீங்கள் செய்த குற்றம் அல்ல, இது பரம்பரை பரம்பரையாய் உங்கள் முற்பிதாக்கள் செய்த குற்றத்தின் நிமித்தமாக சாபங்கள் உங்கள் மேலே வந்து விழுந்திருக்கிறது. அப்ப அந்த சாபத்தை எப்படி மாற்றுவது? உபாகமம் இருபத்தி மூணு அஞ்சு சொல்லுகிறது, உன் தேவனாகிய கர்த்தர் பிலேயாமுக்கு செவி கொடுக்க சித்தமில்லாமல் உன் தேவனாகிய கர்த்தர் உன்மேல் அன்பு கூர்ந்தபடியால் உன் தேவனாகிய கர்த்தர் அந்த சாபத்தை உனக்கு ஆசீர்வாதமாக மாற பண்ணினார். பாத்தீங்களா? நம்ம சாபத்தை மாற்றுகிறவர் சிலுவையில் அறையப்பட்ட இயேசு. ஆம், நாம் தவறு செய்யவில்லை, நாம் பாவம் செய்யவில்லை. ஆனால் நம்முடைய முற்பிதாக்கள் அந்த காலத்திலே அறியாமல் செய்த பல சாபக்கேடுகள் அவர்கள் சேர்த்து வைத்து கடந்து போய்விட்டார்கள். இன்று நீங்கள் அதில் வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, உங்க சாபம் மாற இயேசுவினிடத்திலே ஓடி வாருங்கள். உங்கள் சாபங்கள் மாற இயேசுவை விசுவாசித்து பாருங்கள். உங்கள் சாபம் மாற இயேசு எனக்காக மரித்தார் என்று நீங்கள் சொல்லி பாருங்கள். அப்பொழுது ஆண்டவராகிய தேவன் உங்கள் சாபத்தை ஆசீர்வாதமாக கர்த்தர் மாற்றி தருவார். ஆம், பிலேயாம் என்ற ஒரு மனிதன் இஸ்ரேல் ஜனங்களுக்கு சாபத்தை கொடுக்க கடந்து வந்தபோது அவனை தடுத்து நிறுத்தி அவனோடு கூட பேசி அவன் வந்த வழியே அவனை அனுப்பிவிட்ட தேவன் உங்க வாழ்க்கையிலும் இருக்கிற சாபத்தை மாற பண்ணி சாபத்திற்கு காரணமான செய்வனை மையி மாந்திரங்களை உங்களுக்காக உங்களுடைய குடும்பத்திற்காக வைக்கிற மனிதர்களை தேவன் அவர்களை வந்த வழியாக கர்த்தர் அனுப்பி விடுவார். ஏனென்று சொன்னால் அவர் சாபத்தை ஆசீர்வாதமாக மாற்றுகிறவர்.
மூன்று காரியங்கள். அன்று எஸ்தர் புஸ்தகத்திலே இஸ்ரேல் ஜனங்களுக்கு காரியத்தை மாறுதலாக முடிய பண்ணின தேவன் இன்று உங்களுடைய வாழ்க்கையிலே தீமையை நன்மையாக மாற்றுவார். மாறாவை மதுரமாக கர்த்தர் மாற்றி தருவார். மூன்றாவது, சாபத்தை ஆசீர்வாதமாக மாற்றி தருவார். ஏனென்றால் அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். மாறாத இயேசுவை நோக்கி பாருங்க, அவர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை நடத்துவார். தேவ சமூகத்துல ஜெபிப்போமா? இந்த வார்த்தையை கேட்டு கர்த்தர் எனக்கு அற்புதம் செய்வார் என்று நீங்கள் நம்பினால் என்னோடு கூட நீங்கள் ஜெபிக்கலாம். பரமபிதாவே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா. இந்த வேளையில கூட காரியம் மாறுதலாய் முடிந்தது என்று எஸ்தர் ஒன்பது ஒன்னின்படி உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே தீமையை நன்மையாக மாற்றுங்கப்பா. கசந்த வாழ்வை மதுரமாக மாற்றி போடுங்கப்பா. அவர்கள் செய்யாத ஆண்டவரே ஸ்தோத்திர சாப கேடுகள் அவர்களை விட்டு விலகி போவதாக. நீர் அவர்களுக்காக சிலுவையிலே மரித்து சொந்த இரத்தத்தை சிந்தி உங்க ஜீவனை கொடுத்தீரே அப்பா. இந்த வேளையிலே அவர்கள் உம்மை நோக்கி பார்க்கும்போது, உம்மை நோக்கி ஜெபிக்கும் போது அவர்கள் கண்ணீரை நீர் கண்டு அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறையா. காரியம் மாறுதலா முடியட்டும். அவர்களை கரம் பிடித்து நடத்துங்க. மனிதர்களுடைய கண்களிலே தயவையும் அதிகாரிகளுடைய கண்களிலே தயவையும் சூழ்நிலைகளையும் கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். நீர் பேசினதற்காக நன்றி. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.